நம்ம குனியமுத்தூர் அன்னபூர்ணாக்கு ஆப்போசிட் ஏரியாவில் சூப்பரான பழைய டூ B H K வீடு சேலுக்கு வந்திருக்குதுங்க. டோட்டலாக ஆறு cent east facing D T C P approved சைட்டில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. பத்து வருஷமான பழைய டூ B H K வீடு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போர்டிகோ பதினொன்றுக்கு இருபத்தொன்னுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஓன் யூஸ்க்காக கட்டின வீடு தாங்க இது. டைனிங் பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் நாலுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு Borewell அவைலபிள் இருக்குதுங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் ஒன்று, உப்பு தண்ணி கனெக்ஷன் ஒன்றும் இருக்குதுங்க. பூஜா ரூம் ஆறுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ப்ளஸ் அட்டாச் டாய்லெட் பத்துக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. த்ரீ பேஸ் லைன் அவைலபிள் இருக்குதுங்க. செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் பத்துக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்றும் டாய்லெட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க.